Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் எட்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காலம் கியூட்டுட்ருக்கிறான்ல, நீ தான் வந்து எல்லாமே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறான். அவனும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க, காலையிலலாம் முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறான் காலையில எல்லாம் அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஒரு ப்ரோமோவில் காமிச்சிருந்தாங்களே அந்த சீனும் நடக்குது. அதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவகிட்ட வந்து அந்த கஜானா சாவியை கொடுக்குறாங்கப்பா, இங்கே பெருமைக்குரிய ஒரு விஷயம் நடந்திருக்குது, அதை வந்து நான் வந்து செஞ்சு வைக்க போகிறேன் அப்படிமா சொல்லிட்டு அவர் வந்து ராசாங்கம் வந்து கொடுக்குறாரு, சாவியை வந்து கொடுக்குறாரு. மோகனா வாமா குடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாரு அப்படின்ட்டு இருக்க, வயிறு எரியுதுல வயிறு எரியுது அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி அவங்க பையன் போஸு அவங்க தங்கச்சிலாம் வந்து ரொம்ப வந்து வயிறு எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது வந்து அவளை சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு சைடு அதான் துரத்தி விட்டாங்களே, எங்கேயுமே வந்து அவங்கள வந்து வீட்டிலேயே சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சித்தப்பாவும் சொல்லிட்டு போயிட்டாரு. எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரோட்டில் அனாதையாக நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா சொல்லுது, இப்போ தான் வந்து அதுக்கு புரியுது, பேராசையில் கோடீஸ்வரி ஆகணும் பணக்காரி ஆகணுங்கிற பேராசையில் வந்து இப்படி நடுத்தருவில் வந்து நிற்கிறோமே அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற தேவடி உங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அதெல்லாம் பார்க்குறக்கு. ஸோ அவங்க வந்து ரோட்டில் போகிற ஒருத்தவங்க கிட்டே கேட்டு, எங்கே வந்து இங்கே நாங்கள் வந்து வீடு வசதியெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கிறோம், எங்கே வந்து நாங்கள் தங்குறதுன்னு தெரியல, ஏதாவது வழி இருக்கா அப்படின்மா கேட்க, நாங்கள் ரைட் சைடில் போனீங்கன்னா வச்சுக்கோங்க, அரசு மகளிர் தங்கும் விடுதி ஒன்று இருக்குது, அங்கே போய் தங்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அங்கே போனால் வந்து வாட்ச்மேன் உள்ளோட மாட்டிக்கிறான் அப்படின்றக்க, அவன் கையில் ஒரு மோதிரத்தை கொடுத்து எப்படியாவது வந்து எங்களை வந்து உள்ளே வந்து சேர்த்து வைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அவன் வந்து எங்கள் தூரத்து சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் விட்டுறான். அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் தந்துட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ண போதுகளோ தெரில, இந்த கதையை இவளுகளை எதுக்கு வந்து இழுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரில. கண்டிப்பாக வந்து கதைக்குள்ளே கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ அந்த ஹாப்பி நியூஸோட, அதாவது இன்னொரு சைடு வந்து அவளுக்கு தமிழுக்கு வந்து அவங்க வீட்டு கஜானா சாவியை கொடுத்துட்டாங்கல்ல, அதை வந்து முதலாளியம்மா முதலாளியம்மா அப்படின்ட்டு சேது வந்து பெருமையாக வந்து பேசிகிட்டு இருக்கிறான். முதலாளியம்மா காசு கொடுமா, முதலாளியம்மா போம்மா, எங்கேருந்து எடுக்கணும் அப்படிங்கிற காசெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து போய் எடுத்துட்டு வாம்மா, கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக பார்த்துக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான். ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. எபிசோடு இன்னைக்கு அங்கே தான் முடிஞ்சது அப்படின்னு இருக்க. இன்னைக்கு எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.